ஒரு அழகிய ஆற்றங்கரையில் பசுமையான செடிகளுக்கு நடுவே ஒரு வாத்து கூடு கட்டி இருந்தது. அந்த கூட்டில் மூன்று அழகான வாத்து குஞ்சுகள் இருந்தன. தாய் வாத்து அவற்றை மிகவும் அன்போடு பாதுகாத்து வந்தது. ஒரு நாள் தாய் வாத்து குஞ்சுகளுக்கு உணவு தேடி ஆற்றங்கரைக்கு வெளியே சென்றது. அப்போது ஆற்றில் மறைந்திருந்த ஒரு கொடூர முதலை வந்தது. தாய் வாத்தை பார்த்து அதை வேகமாக பிடித்து இழுத்து கொண்டு ஆற்றுக்குள் சென்று விட்டது. தாய் வாத்தின் கத்தல் சத்தம் மட்டும் ஆற்றங்கரையில் எதிரொலித்தது. அருகில் உயரமான மரத்தில் ஒரு கழுகு கூடு கட்டி இருந்தது. அந்த கழுகுக்கும் மூன்று குஞ்சுகள் இருந்தன. மரத்தின் உச்சியிலிருந்து கழுகு எல்லாவற்றையும் பார்த்தது. தாய் வாத்து கொல்லப்பட்டதை பார்த்து கழுகு மனம் வேதனை அடைந்தது. அந்த கொடூர முதலை அது இப்படி தீய செயல்கள் செய்யலாமா என்று கோபமடைந்தது. சிறிது நேரத்தில் முதலை மீண்டும் வந்தது. கூட்டில் தனியாக இருந்த மூன்று வாத்து குஞ்சுகளில் ஒன்றை பிடித்து இழுத்துச் சென்றது. கழுகு அதையும் பார்த்து கொண்டிருந்தது. அதன் கோபம் இன்னும் அதிகமானது. முதலை திரும்பி வந்து மீதமிருந்த இரண்டு குஞ்சுகளையும் பிடிக்க முயன்றது. உடனே கழுகு வேகமாக கீழே இறங்கி வந்து அந்த இரண்டு வாத்து குஞ்சுகளையும் தன் வலிமையான நகங்களால் பிடித்து தன் கூட்டுக்கு எடுத்துச் சென்றது. தன் மூன்று கழுகு குஞ்சுகளோடு சேர்த்து அவற்றையும் வைத்து அன்போடு உணவு கொடுத்து வளர்த்தது. வாத்து குஞ்சுகள் பாதுகாப்பாக வாழ்ந்தன. ஆனால் கழுகின் கோபம் அடங்கவில்லை. ஒரு நாள் அது ஆற்றில் இருந்த முதலையை தன் நகங்களால் பிடித்து வானில் உயரப் பறந்து சென்றது. தொலைவில் ஒரு பெரிய மலையில் வாழும் கொடிய பாம்பு இருந்த இடத்தில் முதலையை போட்டுவிட்டது. உடனே அந்த மலைப்பாம்பு முதலையை விழுங்கிவிட்டது. இப்படி நல்லவர்களுக்கு உதவி செய்து தீயவர்களுக்கு தண்டனை கொடுத்த கழுகு மகிழ்ச்சியோடு தன் குஞ்சுகளுடன் வாழ்ந்தது. தீமை செய்பவருக்கு தண்டனை கிடைக்கும், நல்லவர்களுக்கு உதவி செய்வது நமது கடமை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.